Hi students, welcome to my channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா eleventh and twelfth public exam twenty twenty ஃபோருக்கான very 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோ. லாஸ்ட் செவன் டேஸ் தான் இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ இருக்கிற டைம் ஒன் வீக் தான். என்ன சார் இன்னும் தான் எப்படியும் ஒரு பத்து நாள் கிட்ட இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் டுவெல்த்துக்கு வெறும் ஒம்பது நாள் தான் இருக்குது. இதே லெவன்த்துக்கு அப்படின்னு பார்க்கல ஒரு டுவெல் டேஸ் பக்கம் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏன் செவன் டேஸ் சொல்கிறேன் அப்படின்னா நல்லாவே தெரியும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தமிழ் எக்ஸாம் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கு வந்து மார்ச் ஒன்னாம் தேதி. இதே லெவன்த் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு பார்க்கையில உங்களுக்கு வந்து மார்ச் ஃபோர் ஃப்ரைடேவும் மண்டேவும் நடக்குது. அப்போ நீங்கள் இப்போ டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கு வந்து மார்ச் ஒன்னாம் தேதி அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்தே இன்னும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் டேஸ் தான் இருக்குங்கிறனால கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தமிழ் படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு என்ன எவ்வளோ நாள் இருக்குது டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸ்? கொஞ்சம் நல்லா சிந்திங்க. ஃபைவ் டேஸ் தான் இருக்குது டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கு. நான் சொன்ன செவன் டேஸ் கூட கிடையாது, வெறும் ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா படிக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்கிற டைம் அப்படிங்கிறது ஃபைவ் டேஸ் தான். இப்போ லெவன்த்து பக்கம் வருவோமா? லெவன்த்துக்கு பாருங்க, மார்ச் ஃபோர் மண்டே வந்து எக்ஸாம். ஓகேங்களா? மண்டே எக்ஸாமுங்கிறப்ப லெவன்த்து ஸ்டூடெண்ட் அப்போ எப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க? Maximum February twenty eight or twenty nine படிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்களா? நம்ம டுவெண்ட்டி எயிட்னு வச்சுக்குவோம். அப்போ டுவெண்ட்டி எயிட் வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் கூட உங்களுக்கு அப்படின்னு எத்தனை நாள் இருக்குது? எயிட் டேஸ் வரைக்கும் இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இன்னும் நிறையா ஸ்டூடெண்ட்டுக்கு இப்போ தான் நேற்று தான் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ப்ராக்டிக்கல் எக்ஸாமே இன்னும் முடியல. அப்படி இருக்கிறப்ப ப்ராக்டிக்கல்லாம் முடிஞ்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ் தான் இருக்கும். செவன் டேஸ் முழுசாக இருக்குன்னு கூட சொல்ல முடியாது, ஃபைவ் டு செவன் டேஸ். அப்போ ஏன் தமிழ் நம்ம படிக்கக்கூடாது அப்படின்னா கிடையாது, நான் அப்படி சொல்ல வரல. நீங்கள் தமிழ் பப்ளிக் எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறது ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் முன்னாடி படிப்பீங்க. அதை தாண்டி எக்ஸ்ட்ரா இருக்க டயத்தை தான் நான் சொல்கிறேன். அதை தாண்டி எக்ஸ்ட்ரா இருக்க டைம் ரெண்டு பேருக்குமே அப்ராக்சிமேட்டாக ஒரு செவன் டேஸ் பக்கம் தான் இருக்குது. இந்த செவன் டேஸில் தான் நீங்கள் மற்ற சப்ஜெக்ட் எல்லாத்தையும் படிக்க முடியும். ஆட்டோமேட்டிக்காக எக்ஸாமுக்கு ஒரு three to four or five டேஸ்க்கு முன்னாடியே தமிழ் படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. தமிழ் எக்ஸாமுக்கு முன்னாடி அடுத்தடுத்து எந்தெந்த எக்ஸாம் வருதோ நீங்கள் அதை தான் படிப்பீங்க. அப்போ நீங்கள் எல்லா சப்ஜெக்டையும் படிக்கிறதுக்கான உங்ககிட்ட இருக்க ஒரு கடைசி அந்த டைம் அப்படிங்கிறது இந்த செவன் டேஸ் தான். இந்த செவன் டேஸ் நீங்கள் எப்படி கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க. அண்ட் நிறைய பேர் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அண்டு மறக்காமல் வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் லைக் பண்ண மறந்துடுறீங்க. ஸோ வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிங்கன்னா அது எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோவில் நம்ம மெயினாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் செவன் டேஸ் தான் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். என்ன செஞ்சால் உங்களால் என்ன பண்ணால் fifty sorry five hundred plus mark. ஏன்னா I think நிறையா ஸ்டூடெண்ட்ஸோட மா எப்படின்னா இப்போ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸில் ஓவரால் லெவன்த்து டுவெல்த்தில் ஒரு twenty five percentage of student தான், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டூடெண்ட் தான் வந்து எனக்கு பாஸ் பண்ணால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டூடெண்ட் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு ஆவரேஜ் மார்க்கான ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஓகேங்களா? அப்போ செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆயிருச்சா? அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு எப்படியாவது ஃபைவ் ஹண்ட்ரட் தேர்ட்டி கூட கிடையாது, ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் எடுக்கணும்னு நினைப்பாங்க. டென் பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டூடெண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த சென்டம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ். இதுதான் ஸ்டூடெண்ட்ஸோடைய கேட்டகரி. மேக்ஸிமம் இந்த கேட்டகரிக்குள்ள தான் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. இதில் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம ஆவரேஜாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கான எய்ம் என்ன? ஓவரால் பார்க்கையில் பாஸ் பண்ணுறது ஈஸி, அதை விட்டுருங்க. ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் இந்த மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு தான் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ இதை இதை நீங்கள் ஸ்கோர் பண்ணணும்னா நீங்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்டில் எவ்வளோ மார்க் எடுக்கணும், எதில் நம்மளால் அதிக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஏன்னா சப்போஸ் வந்து இப்போ மேக்ஸ் சப் சப்ஜெக்ட் கஷ்டம்னு வச்சுக்கோங்க, அதில் உங்களால் ஒரு செவன்ட்டி ஃபைவ் தான் எடுக்க முடியுது. அப்போ உங்களுக்கு இந்த four hundred five hundred touch பண்ண கஷ்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் அதை அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னா, தமிழ் எக்ஸாமில் ஈஸியாக நைன்ட்டி எடுக்கலாம், நைன்ட்டி ப்ளஸ்ஸே எடுக்கலாம் ஹண்ட்ரடுக்கு. அப்போ நீங்கள் தமிழில் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஐடியாஸ் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். I think இந்த ஐடியா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மார்க்கில் வந்து ஒரு பெரிய பூஸ்ட் ஆக போகுது. ஸோ அதில் வந்து எந்த ஒரு டவுட்டும் இல்லை. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒருவேளை நீங்கள் இப்போ நான் லாஸ்ட்டாக நான் எழுதின ரிவிஷன் எக்ஸாம்லையோ இல்லை ஹாஃப் இயர்லி எக்ஸாம்லையோ ஒரு த்ரீ த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மார்க் பப்ளிக் எக்ஸாமில் டெஃபினெட்லி ஃபோர் ஹண்ட்ரடை அச்சீவ் பண்ண முடியும். நீங்கள் ஹாஃப் இயர்லி ஆர் ரிவிஷனில் four hundred and plus mark இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மார்க் பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் எக்ஸாமில் definitely four eighty plus achieve பண்ண முடியும். நீங்கள் ஹாஃப் இயர்லிலே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா undoubtedly five fifty plus mark உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதுதான் என்னுடைய மோட்டோ. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் சப்ஜெக்ட் வைஸ் வருமா, தமிழ். தமிழை பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லா ஸ்டூடெண்ட்டுமே மினிமம் மார்க் நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். மினிமம் மார்க் எயிட்டி ப்ளஸ் எல்லாரும் இருக்கணும். அது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், டாப்பர் யாராக இருந்தாலும் சரி, மினிமமாக எயிட்டிக்கு கீழே யாரும் குறையாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குற இந்த மார்க் அச்சீவ் பண்ணுறதுக்கு உங்களுடைய இந்த தமிழ் மார்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஒரு எயிட்டி ப்ளஸ் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே ரொம்ப ஈஸியாக இருக்கும் மார்க். அடுத்தடுத்து மற்ற மற்ற சப்ஜெக்டில் கொஞ்சம் கம்மியானாலும் பரவாயில்ல, இதில் வந்து கொஞ்சம் அதிக மார்க் ஸ்கோர் பண்ண பாருங்க. ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான டோட்டல் ஸ்கோர் பண்ணுறதுக்கு இதுதான் முக்கியம். உங்களுக்கு காலேஜ் அந்த சைட்லாம் பார்க்கல major mark maths, physics, chemistry, biology, C S, commerce, economics, accountancy, இந்த மாதிரி மேஜர் சப்ஜெக்ட் மார்க் தான் இம்பார்ட்டன்ட். பட் உங்களுக்கு டோட்டல் ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அன்டவுட்டட்லி வந்து இந்த லாங்குவேஜ் சப்ஜெக்டோட மார்க் இம்பார்ட்டன்ட். அப்போ தமிழில் எயிட்டி ப்ளஸ் மினிமம். அப்போ மேக்ஸிமம் எவ்வளோனா முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் நைன்ட்டி ப்ளஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் தமிழில் வந்து நைன்ட்டி ப்ளஸ் ஸ்கோர் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஸ்கோர் வந்து பூஸ்டப் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து தமிழில் நைன்ட்டின்னு வச்சுக்கோருவோம். அடுத்தது இங்கிலீஷ்.
இங்கிலீஷை பொறுத்தளவில் அதே தான். இங்கிலீஷில் மினிமமாக பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு கீழே யாரும் குறையாமல் பார்த்துக்கோங்க. ஹண்ட்ரடுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் ஒரு எயிட்டி ஃபைவ் வரைக்கும், அதிகபட்சம் எயிட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்க ட்ரை பண்ணுங்கள். நைன்ட்டிக்கு மேலே எடுத்தால் best. But eighty five maximum ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ ஸ்டூடெண்ட் இங்கிலீஷில் வந்து எயிட்டி ஃபைவ் அப்படின்னு வச்சுக்கிருவோம். ஓகே, அண்ட் அப்படியே மேத்தமேட்டிக்ஸ் வாங்க. மேத்தமேட்டிக்ஸை பொறுத்தளவில் மினிமமாக பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி ப்ளஸ் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் மேக்ஸில் I think eighty five வரைக்குமே ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ அதனால் மேக்ஸில் எயிட்டி ஃபைவ் வரைக்கும் ட்ரை பண்ணது வருங்க. மேக்ஸு அண்டு காமர்ஸு, எக்கனாமிக்ஸு, இந்த சப்ஜெக்ட் எல்லாமே. ஓகே, அப்போ இந்த மேக்ஸு, காமர்ஸ், எக்கனாமிக்ஸ் நீங்கள் எந்த சப்ஜெக்ட்டும் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்னால் அந்த சப்ஜெக்ட் வச்சுக்கோங்க. ஒரு எயிட்டி ஃபைவ் வச்சுக்கிடுவோம். அதே மாதிரி ஃபிசிக்ஸை பொறுத்தளவில் ஃபிசிக்ஸ் தான் கொஞ்சம் டஃப்பாக ஃபீல் பண்ணுற ஒரு சப்ஜெக்ட்னு நான் நினைக்கிறேன். மினிமமாக வந்து எல்லாருமே வந்து அந்த ஃபார்ட்டிங்கிறத வந்து வச்சுக்கோங்க அவுட் ஆஃப் செவன்ட்டிக்கு. அப்போ ஹண்ட்ரடுக்கு வந்து எவ்வளோ வரும்? ஹண்ட்ரடுக்கு வந்து செவன்ட்டி மார்க் வரும் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட். இதை மினிமமாக வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து எயிட்டி ப்ளஸ் வரைக்கும் ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்போ ஃபிசிக்ஸில் வந்து எயிட்டின்னு வச்சுக்கிறோம். கெமிஸ்ட்ரி வந்து மேக்ஸிமம் ஈஸியாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் கெமிஸ்ட்ரியில் வந்து மினிமமாக வந்து ஒரு ஃபிஃப்டினாலும் மினிமம் ஃபிஃப்டிங்கிறப்ப எயிட்டி மார்க் மினிமமாக வச்சுக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஒரு சிக்ஸ்டி மார்க்கு, சிக்ஸ்டிங்கிறப்போ உங்களுக்கு வந்து நைன்ட்டி வரும் கெமிஸ்ட்ரியில். நைன்ட்டிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சிஏ, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், சிஎஸ்ஸு இந்த ரெண்டு சப்ஜெக்டை பொறுத்தளவில் மினிமம் மார்க்காக வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபார்ட்டி வச்சுக்கோங்க. ஃபார்ட்டிங்கிறப்ப செவன்ட்டி மார்க் வரும் உங்களுக்கு ஹண்ட்ரடுக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி கூட ஸ்கோர் பண்ணலாம். அப்போ நைன்ட்டி மார்க்கு கிட்ட பக்கம் வரும் சிஎஸ் நைன்ட்டி. இப்போ பயாலஜி இருக்குமா? பயாலஜி ஸ்டூடெண்ட்டை பொறுத்தளவில் மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் தேர்ட்டி ஃபைவ் எடுக்கவே கஷ்டப்படுறீங்க. ஸோ அதை வச்சுக்கோங்க. அப்போ சிக்ஸ்டி ஃபைவ்ங்கிறது வரும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு fifty sixty fifty to fifty five or sixty வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள் பயாலஜியை பொறுத்தளவில். அப்போ அப்படி பார்க்கையில உங்களுக்கு ஒரு எயிட்டி ஃபைவ் ரேஞ்சு கிட்ட வரும். அப்போ எயிட்டி ஃபைவ் வச்சுக்கிறோமா? இப்போ உங்களுடைய டோட்டல் பாருங்கள். இந்த ஸ்டூடெண்ட் ஏங்கிற ஸ்டூடெண்ட் வச்சுக்கோங்க. இவங்களுடைய டோட்டல் பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு. தமிழில் வந்து நைன்ட்டியா, எயிட்டி ஃபைவா, ஒன் சிக்ஸ்டி, ஒன் செவன்ட்டியா, ஒன் செவன்ட்டி அப்படிங்கிறப்ப டூ சிக்ஸ்டி வருதா? Two sixty and three hundred, three forty, four thirty கிட்ட வருதுன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபோர் தேர்ட்டியா? ஃபோர் தேர்ட்டி. இங்கே ஒரு நைன்ட்டி மார்க் இருக்குதா? அப்போ five hundred and five twenty கிட்ட வருது. அவங்களுடைய மார்க் வந்து ஃபைவ் டுவெண்ட்டி ப்ளஸ் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இதே இந்த பயாலஜி ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ வருது? ஃபைவ் ஃபிஃப்டீன் ப்ளஸ் மார்க் வருது. ஸோ அப்போ இந்த மார்க்கை நீங்கள் அச்சீவ் பண்ணாவே டெஃபினெட்லி இதை ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ நம்மளுடைய மார்க் ஃபோர் ஹண்ட்ரட் மார்க் அப்படிங்கிறப்ப நீங்கள் லாங்குவேஜில் இதை குறையவே குறையாதீங்க. நைன்ட்டி, இங்கிலீஷில் வந்து ஒரு எயிட்டி கூட வச்சுக்கோங்க. மேக்ஸில் என்னால் ஒரு செவன்ட்டி ஃபைவ் தான் எடுக்க முடியுதுன்னா ஓகே வச்சுக்கோங்க. ஃபிசிக்ஸ்லேயும் அது மாதிரி ஒரு செவன்ட்டி தானாலும் வச்சுக்கோங்க. கெமிஸ்ட்ரியில் வந்து கண்டிப்பாக எயிட்டி ஃபைவ்க்கு கீழே குறையாதீங்க. சிஎஸ்ஆர் பயாலஜியில் வந்து ஒரு எயிட்டிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ எவ்வளோ மார்க் உங்களுக்கு வந்து வருது? டென்னு ஒன்று, டென்னு, எயிட்டீனு, Twenty five, thirty two, forty, forty eight.